பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த ஆண்டு ஜூலை 29இல் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை தொடங்கினார். மாநிலம் முழுவதும் 234 சட்டசபை தொகுதிகளிலும் நடந்த யாத்திரையின் நிறைவு விழா மாநாடு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் செவ்வாயன்று நடந்தது. இதற்காக மாதப்பூர் கிராமத்தில் 1000 ஏக்கர் நிலம் சீரமைக்கப்பட்டு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மதியம் 3 மணிக்கு பிரதமர் மோடி பேசுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பகல் 11 மணியிலிருந்தே தொண்டர்கள் மாநாட்டு திடலுக்கு வரத் தொடங்கினர். 2 மணிக்குள் அனைத்து நாற்காலிகளும் நிரம்பி அதன் பின் வந்தவர்கள் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வெயிலையும் பொருட்படுத்தாமல் அதிக எண்ணிக்கையில் மக்கள் திரண்டது பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்களை உற்சாகப்படுத்தியது. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்றதும் தமிழகத்தில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் தன் பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு ஏற்பட்டது. அதனால்தான் சென்னையில் நடப்பதாக அறிவிக்கப்பட்ட யாத்திரை நிறைவு விழா கொங்கு மண்டலத்திற்கு மாற்றப்பட்டது. 2021 சட்டசபை தேர்தலில் ஆட்சியை இழந்தாலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக கூட்டணியே அதிக இடங்களில் வென்றது. இதற்கு பாஜ, அதிமுக என இரு கட்சிகளும் உரிமை கோரி வரும் நிலையில் கொங்கு மண்டலத்தில் 2 தொகுதிகளிலாவது வென்று காட்ட வேண்டுமென்ற முனைப்புடன் பாஜ களமிறங்கியுள்ளது. பல்லடம் விழாவில் திரண்ட கூட்டத்தின் மூலம் கொங்கு மண்டலத்தில் வலிமையான சக்தி என்பதை அக்கட்சி நிரூபித்துள்ளது. இளைஞர்கள், பெண்கள் அதிக அளவில் வந்திருந்ததும் அவர்கள் காட்டிய உற்சாகமும் பாஜகவினரை உற்சாகப்படுத்தியுள்ளது. திருப்பூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலும் பல்லடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் விழா நடந்தாலும் திருப்பூர் பல்லட நகரம் முழுவதுமே பாஜ கொடிகள், பேனர்கள், போஸ்டர்கள் என விழா கோலம் பூண்டிருந்தது. பிரதமர் மோடியின் வருகை மக்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்ததால் திருப்பூர் பல்லடத்தில் பெரும்பாலான தொழில் நிறுவனங்களுக்கு அன்றைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டது. பல்லடம் பொதுக்கூட்டத்தில் பலத்தை காட்டி திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் பாஜ சவால் விடுத்துள்ளது. பிரதமர் மோடி, அண்ணாமலை மீது மக்களின் ஆர்வம் திரும்பலாம், விழாவிற்கு கூட்டம் வரலாம், ஆனால் தேர்தல் களம் என்பது வேறு என்கின்றனர் திமுக, அதிமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள். ஓட்டுச்சாவடி அளவில் வலுவான குழு இல்லாவிட்டால் தேர்தலில் இரட்டை இலக்கில் ஓட்டு சதவீதத்தை தொட முடியாது. தமிழகத்தில் பாஜகவுக்கு அடிப்படை கட்டமைப்புகள் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர்.